திருச்சிற்றம்பலம். பண்ணார் இன்தமிழ் பாடிய ஞானசம்பந்தர் தமிழ்நாட்டிலுள்ள பல தலங்களையும் வழிபடுகின்றார். அவர் நான்கு தலயாத்திரை செய்தவர். இந்த நான்காவது தலயாத்திரையிலே காளத்தி பெருமானை வழிபட்டு அங்கிருந்தே கைலாயத்தையும் நினைந்து பாடுகின்றார். பின் வடநாட்டில் உள்ள திருத்தலங்களையெல்லாம் நினைந்து அங்கிருக்கின்ற சிவபெருமானை தம்முடைய இன்தமிழால் பாடி பரவுகின்றார். அடுத்த திருத்தலமாக அவர் மனதால் வழிபட்டது இருநூத்தி எழுபத்தெட்டாவது திருத்தலம் திருக்கேதாரம் என்னும் தலம். திருக்கேதாரம் என்பது வடநாட்டிலே உத்தரகாண்ட் மாநிலத்திலே உள்ள ஒரு திருக்கோயில். கேதார்நாத் கோயில் என்று தற்போது அழைக்கப்படுகின்றது. ருத்ரபிரயாக் என்னும் மாவட்டத்திலே இந்த திருத்தலம் அமைந்திருக்கின்றது. பின்னால் வந்த ஆதிசங்கரர் இந்த திருக்கோயிலை புனருத்தாரணம் செய்ததாக செய்திகள் சொல்லப்படுகின்றது. சுவாமி பெயர் கேதார் ஈஸ்வரர் என்பதாகும். அம்மை கேதாரி கௌரி என்று அழைக்கப்படுகின்றார். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரரும் பதிகம்பாடி வழிபட்ட தலம். மிக தொன்மையான தலங்களாக சொல்லப்படுகின்ற வடநாட்டு தலங்களுள் கேதாரமும் ஒன்று. இந்த திருக்கோயிலை அனைத்து சைவர்களும் சென்று வழிபாடு செய்து இந்தியாவினுடைய சமய வரலாற்றோடு நெருங்கிய தொடர்புடையதாக சொல்லப்படுகின்ற கேதார்நாத் என்னும் கோயிலை ஞானசம்பந்தர் தமிழில் பதிகம்பாடி வழிபடுகின்றார். பண் செவ்வழி. திருச்சிற்றம்பலம். துண்டரஞ்சு களீரும் தொண்டரஞ்சு களீரும் அடக்கி களிரும் அடக்கி சுரும்பார் மலரிண்டை கட்டி மலரிண்டை கட்டி சூறும்பார் மலரிண்டை கட்டி சூறும்பார் மலரிண்டை கட்டி அடக்கி சூறும்பார் மலரிண்டை கட்டி களிரும் அடக்கி சுரும்பார் மலரிண்டை கட்டி அஞ்சு களிரும் அடக்கி சுரும்பார் மலரிண்டை கட்டி வழிபாடு செய்யும் இடம் என்பரால் என்பரால் வண்டு பாட வண்டு பாட மயில் வண்டு பாட மயில் மான் கன்று துள்ள மான் கன்று துள்ள வரி கண்டை பாய துள்ளவரி கண்டை பாய மான் கன்று துள்ளவரி கண்டை பாய மயிலால மான் கன்று துள்ளவரி கண்டை பாய மயிலால மான் கன்று துள்ளவரி கண்டை பாய வண்டு பாட மயிலால மான் கன்று துள்ளவரி கண்டை பாய சுனை நீல முட்டலரும் கேதாரமே கேதாரமே.
சுனை நீல மொட்டலரோ கேதாரமே. திருச்சிற்றம்பலம்.